பிதாவே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். லூக்கா நற்செய்தி பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து ஒரு சத்தியத்தை இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ளும். ஒரு அழகான வார்த்தைங்க. ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும் உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகளாய் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உணவை விட உயிர் மேலானதாய் இருக்கிறது, உடையை விட உடல் ஓ உயர்ந்தவையாய் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறாருங்க. இன்னைக்கு சாத்தான் எப்படி மனிதர்களை திசை திருப்பி விட்டான் என்றால், உணவுக்காக நீ ஓடிக்கொண்டிரு என்று சொல்லி திசை திருப்பி விட்டான். இன்னைக்கு அநேக இடத்துல வேலை எப்படி இருக்கிறது, வழியில பிரதர், குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறேன், வேற பொழப்பு இல்லை எனக்கு, இங்கதான் அடிமையா இருக்க வேண்டியதா இருக்கிறது, என்ன செய்ய, காலையில போனா நைட்டு வருகிறோம், குடும்பத்தை விட்டு பிரிந்து தூரமாய் போய் பல நாட்கள் கழித்து வருகிறோம், வயிற்றுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். நல்லா கவனிங்க, இந்த வார்த்தைகளை இன்னைக்கு அநேகர் சொல்லுவதை கேட்கிறோம். பிசாசு அப்படியே தேவனுடைய திட்டத்தை அவன் திசை திருப்பி நம்மை வேற வழியிலே கொண்டு போயிட்டான். உலகம் காட்டுகிற வழியிலே கொண்டு போய் கர்த்தருடைய மகிமையை காண முடியாதபடிக்கு இன்றைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தை ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. ஆண்டவர் ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், உணவை விட உயிர் மேலானதாய் இருக்கிறது, ஆகாரத்தை பார்க்க ஜீவன் மேலானதாய் இருக்கிறது. அதை தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது சில விஷயங்களை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். இன்றைக்கு நல்லா கவனிங்களேன், உலகத்தை ஆளும்படியாக கர்த்தர் நம்மளை உண்டாக்கினார் என்பது வேதத்தின் ரகசியம். உலகத்தை ஆள பிறந்தவர்கள் நாம். அதற்காகத்தான் தேவன் தமது சாயலிலும் தமது ரூபத்திலும் நம்மளை உண்டாக்கினார். ஆனால் உலகத்திற்கு ஏற்றாற்போல் நம்மை நாம் மாற்றிக்கொள்ளுவதில் அக்கறையாய் ஓடிக்கொண்டிருக்கிறோம். உலகத்திற்காக நம்மளை நாம் மாற்றிக்கொள்ளுகிறோம், மனிதர்களுக்காக நம்மை நாம் மாற்றிக்கொள்ளுகிறோம். நம்முடைய ஜீவனை காட்டிலும் உலகம் நமக்கு மேலானதாய் தெரிகிறது. நம்முடைய சரீரத்தை காட்டிலும் இந்த உலகத்தில் இருக்கிற கவர்ச்சிகள் மேலானதாய் நமக்கு தெரிகிறது. நீங்க நல்லா கவனிங்களேன், இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை சரீரத்திற்காக, நல்ல அந்த வார்த்தை பிடித்துக் கொள்ளுங்க, இல்லாமல் சரீரத்தை கவனிக்காமல் உலகம் காட்டுகிற பாதையில் இன்றைக்கு கவர்ச்சியோடு கூட ஓடிக்கொண்டிருக்கிறோம். இது எப்படி நான் சொல்லலாம் அப்படின்னா, உண்ணுகிற உணவு நமக்கு தேவையான தேவை, உயிர் வாழ்வதற்கு உணவு தேவை. ஆனா உணவுக்காக உயிர் வாழக்கூடாது. இதைத்தான் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கு அநேகர் உணவுக்காக உயிர் வாழ்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறோம்.
உடலுக்கு உடை தேவை, உடலை மறைப்பதற்கு ஆடை தேவை, மானம் காப்பதற்கு ஆடை தேவை. ஆனா ஆடைக்கேற்றாற்போல் உடலை நாம் என்ன செய்கிறோம் என்றால் தயார்படுத்திக் கொள்ளுகிறோம். ஆடை கண்களுக்கு முன்பதாய் கவர்ச்சியா இருக்கு, அதற்கு ஏற்றாற்போல் நாம மாறிக்கொள்ளுகிறோம். எப்படி நாள் ட்ரெஸ் பண்ணலாம், எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணலாம். சரீரத்தை மறைக்கத்தான் ஆடையை தேவன் உண்டாக்கினாரே ஒழிய ஆடைக்காக சரீரத்தை கொடுக்கிற உலகமாய் இன்றைக்கு உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. பிசாசு தந்திரமாய் தந்திரமாய் உலகத்தின் மீது நம்முடைய கவர்ச்சியை வைத்து அதை கவர்ந்து கொள்வதில் இன்னைக்கு ஓட வைத்துக் கொண்டிருக்கிறான். வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, கர்த்தர் ஏன் ஜீவன் மேலானது சொல்றார்னா, ஜீவன் கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகளை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் வல்லமை உள்ளதாக இருக்கிறது. கர்த்தருடைய ஜீவன் நம்முடைய சுவாசம், கர்த்தருடைய ஜீவன் நம்முடைய ரத்தத்தில் இருக்கிறது. உயிர் ரத்தத்தில் தான் இருக்கிறது. கர்த்தருடைய ஜீவன் நமக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய ஜீவனை நாம் நேசிக்காமல், இதுதான் பிரச்சனை. இப்போ நமக்குரியவைகளை பிசாசு நேசிக்கும்படியாக நீ எப்படி வேணாலும் வாழலாம், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று இல்லை. நீ கீழ்ப்படியாமல் இரு, உன் பெற்றோருக்கு கீழ்ப்படியாத, பெரியவர்களுக்கு கீழ்ப்படியாத, உனக்கு சுயம் இருக்கு அல்லவா, நீ எவனுக்கும் அடிபணிந்து போக வேண்டிய அவசியம் இல்லை என்றெல்லாம் சொல்லி மனிதனை மயக்கி ஜீவனை விரும்புவதற்கு பதிலாக உலகத்தை விரும்ப வைத்து விட்டான். இந்த வார்த்தை நான் திருப்பி ஆழமா சொல்லுகிறேன். நம்முடைய உயிர் கர்த்தர் தந்த தீபம். ரெண்டாவது சொல்லுகிறது சரீரம் இருக்கு பாருங்களேன், தேவனுடைய ஆலயம். நம்ம தேவனுடைய ஆலயத்திற்காக நம்ம எதையும் தேடாமல் உலகத்திற்காக தேவனுடைய ஆலயத்தை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்கிறோம். எப்படி வேணாலும் வாழலாம். இது பெரிய சத்தியங்க. இன்னைக்கு ஒரே ஒரு விஷயத்தை உங்களுக்கு முன்பதாக வைக்கிறேன். நம் உலகத்தில் ஜெயிப்பதற்கு தேவனுடைய மகிமை ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. நீங்கள் உங்கள் ஜீவனை விரும்புங்கள் என்றால் கர்த்தர் தந்த தீபம் அது. உங்கள் சரீரத்தை அதிகமாய் நேசியுங்கள், ஏனென்றால் அது கர்த்தருடைய ஆலயம். இவை ரெண்டும் கெட்டு போனால் வருத்தங்கள் மிஞ்சுகிறது. இதை மட்டும் மைண்டில் வைத்து கர்த்தர் சித்தமான செய்தி நாளைக்கு நம்ம தொடரப் போகிறோம். தேவன் நல்லவராகவே இருக்கிறார். அப்படி எல்லாரும் ஒப்புக் கொடுங்க. பிதாவை நாங்கள் நன்றியோடுமே துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, பெரிய காரியங்களை எங்களுக்கு செய்வீராக. நாங்கள் ஜீவனை நேசிக்க கிருபைத்தாங்க ஆண்டவரே. எங்கள் சரீரம் உம்முடைய ஆலயமாய் இருக்கிறபடி நேசிக்க கிருபைத்தாங்க. எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.